இணைந்திருக்கிறார் தொலைபேசி வாயிலாக. வணக்கம் சார். தம்பி சார் வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. அவரோடு மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம், இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து இதில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நயினார் நாகேந்திரன் தலைமையிலான பாஜக குழுவினர் சந்தித்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல KT Raghavan, KP Ramalingam உள்ளிட்ட பாஜகவினுடைய நிர்வாகிகளும் இந்த சந்திப்பில் இடம்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அதிமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு செய்வதில் இழுபறி நீடிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆட்சியில் பங்கு பெறுவதில் எந்த சமரசமும் இல்லை என பாஜக கூறக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் தொலைபேசி வாயிலாக பத்திரிகையாளர் ஷபீர் அகமது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமியோட நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜக குழுவினர் சந்திச்சிருக்காங்க. தொகுதி பங்கீடுல ஒரு உடன்பாடு எட்டப்படாத ஒரு குழப்பமான சூழல் நிலவுது அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. உங்களுடைய கருத்து சார் இதுல?
டெல்லிக்கு திரு இபிஎஸ் அவர்கள் சென்றதுக்கு பிறகு பல காட்சிகள் என்பது மாறி இருக்கிறது. கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும், கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் வருகிறது, யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் கொடுக்கப்படுகின்றன, ஒதுக்கப்படுகின்றன அப்படின்ற விவரங்கள் எல்லாம் வந்து எவ்வளவு சீக்கிரம் இறுதி செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு என்பது திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் நான் சந்திப்பின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று திரு இபிஎஸ் அவர்களை சந்திக்கிறார். இதுல நேற்றைய தினம் திரு இபிஎஸ் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது கூட்டணியில் தவெகவுக்கு அவர் வந்து ஒரு நான் கமிட்டலான பதில சொல்றாரு. ஆனா ஓபிஎஸ் சசிகலா அவங்க குறித்து பேசும்போது அவங்க எல்லாம் வந்து கட்சியில் வாய்ப்பே கிடையாது, அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு துணியில் பேசி இருப்பது அப்படின்றது அது பாஜக தரப்பில் இருந்து அது ரசிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த கூட்டணியில் கடந்த முறை யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் மீண்டும் இந்த கூட்டணியில் தொடர வேண்டும், அதே போல ஒரு உறுதியான ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து பாஜகவுடைய திட்டமாக இருக்கிறது. கடந்த முறை பேசும்போது ஏடிஎம்கேக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருந்துச்சு, அதாவது 2019 அல்லது 24க்கு முன்போ பேசும்போது வந்து ஏடிஎம்கே ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்தாங்க. பட் இந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது முழுமையாக பாஜக ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்கிறது அப்படின்றதான் தெரிகிறது. ஏன்னா புதுக்கோட்டைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்திருக்கும் போது இபிஎஸ் போய் அவரை சந்திக்காததும், அதுக்கப்புறம் அவர் டெல்லிக்கு போனதுக்கு பிறகு அவசரமாக போய் அங்க சந்திப்பு நடத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டணியில் எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கா பாஜகவில் இருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் தற்போது அதிமுகவுக்கு கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழலும் கூட. ஏன்னா நீங்க இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றத இமீடியட்டா முடிக்கணும். அது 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 மட்டும் இல்லாம திரு மோடி அவர்கள் சென்னைக்கு வருவதற்கு முன்பு, தமிழகத்துக்கு வருவதற்கு முன்பு இந்த கூட்டணி ஒரு இறுதி வடிவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து பாஜகவுடைய வற்புறுத்தலாக இருக்கிறது. அதுதான் வந்து தற்போது ஏடிஎம்கேக்கு ஒரு ப்ரையாரிட்டி மாதிரி, ஏடிஎம்கேக்கு இதை முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சோ அந்த அடிப்படையில தான் பாமகவிடம் அந்த பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றத உறுதி செய்தது. அதுக்கப்புறம் மற்ற கட்சிகளுடனான பேச்சுவார்த்தையும் தற்போது நடத்தப்படும். இதுல என்னன்னா, பாஜகவுல அதிமுகவுல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எந்த அளவுக்கு ஒரு குழு போட்டு இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்துறதுல இன்வால்மெண்டா இருக்காங்கன்னு தெரியல. பட் டைரக்டா இபிஎஸ்ஏ பல்வேறு விஷயங்களை கையாளுகிறார் அப்படின்னும் போது அந்த முடிவுகள் எல்லாம் வந்து 1 to 1 பேசி முடிவு செய்யப்படுகிறதாக தெரிகிறது. ஸோ அந்த அடிப்படையில இன்னைக்கு எவ்வளவு தொகுதிகள், என்ன விஷயங்கள் எல்லாம் வந்து பேசப்பட்டிருக்கிறது, என்ன விஷயங்கள்லாம் டெல்லியில் இறுதி செய்யப்பட்டிருக்கிறதோ அது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான ஒரு முயற்சியாக தான் இந்த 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 கூட்டம் அப்படின்றது, இந்த சந்திப்பு அப்படின்றது நடைபெறுகிறது. ரெண்டாவது, இந்த முறை வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பாஜக ரொம்பவே தீவிரமா இருக்காங்க, ரொம்பவே உறுதியாக இருக்கிறார்கள். ஸோ அந்த விஷயங்களை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது தான் வந்து திரு இபிஎஸ் அவர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச்.
அதிருப்தியில் இருக்கக்கூடிய எடப்பாடியை சமாதானம் செய்வதற்கு தான் இந்த குழு போயிருக்கா அப்போ?
இல்ல, ஒரு அவருக்கு அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை பாஜக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. திரு அமித்ஷா அவர்களும் அதை வலியுறுத்தி இருக்கிறார். ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படின்றதுதான். ஏன்னா ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம வந்து தேர்தலுக்கு முன்னாடி சொன்னோம்னா அது மக்கள் மத்தியில எடுபடாது. அது இந்த கூட்டணிக்கே வந்து ஒரு அது கூட்டணிக்கே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்றது அதிமுக தரப்புல இருந்து சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஆனால் பாஜக அதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு மனநிலையில இல்லை அப்படின்றதுதான் வந்து தெரிகிறது. ரெண்டாவது, கூடுதலான தொகுதிகள் வேண்டும் அப்படின்றாங்க. ஏன்னா பாஜகவுடைய ஒரே டிமாண்ட் என்னன்னா, எங்களுடைய ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, ஆகவே அதன் அடிப்படையில எங்களுக்கு வந்து நீங்க கூடுதலான தொகுதிகள் ஒதுக்க வேண்டும், எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க ஃபைனலைஸ் பண்ணி அந்த லிஸ்ட்டை வந்து எங்களுக்கு மறுபடியும் கொடுங்க அப்படின்றது தான் வந்து பாஜக தரப்பிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. ரெண்டாவது, ஓபிஎஸ் அவர்களும் அதே போல டிடிவி தினகரன் மற்றவர்களையும் இந்த கூட்டணியில் கொண்டு வந்து விட வேண்டும் பாஜகவுடைய ஒரு உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. அதை தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இபிஎஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலைமை வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களை கூட்டணியில எப்படி கொண்டு வர்றது, அதே போல கூடுதல் தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்ற பாஜகவுடைய கோரிக்கையை எப்படி சமாளிப்பது, அதையும் தாண்டி கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பாஜக தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திரு அமித்ஷா அவர்களே இங்க வரும்போது என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இவரு தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்றத திரு இபிஎஸ் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த கான்ஃபிளிக்ட் அப்படின்றது தொடர்ந்து உள்ள இருந்துட்டே இருக்கு அப்படின்னும் போது இதை எப்படி அயன் அவுட் பண்றது, இதை எப்படி சமாளிக்கிறது, இதை எப்படி பேச்சுவார்த்தை மூலமாக அந்த விஷயங்களை வந்து சரி செய்வது அப்படின்ற ஒரு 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 பிரச்சனை தான் வந்து தற்போது கொஞ்சம் அவருக்கு ஒரு நெருக்கடியை உண்டாக்கி இருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
பாஜக முன்னெடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அதிமுக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தானே சார் அது?
கண்டிப்பா கண்டிப்பா அது ஒரு நெருக்கடி தான். அதனாலதான் வந்து அவர் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது, இந்த கட்சிகள் யார் யாரெல்லாம் வருகிறார்கள் அப்படின்றது இறுதி செய்வது, இது எல்லாமே வந்து தேர்தல் நெருங்கும் போதுதான் நடக்கும். நீங்க இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பாமகவுடைய வரலாறுல ஒரு தேர்தல் நடப்பதற்கு 3 மாதங்களுக்கு முன்பே போய் ஒரு கூட்டணியை வந்து பாமக இறுதி செய்திருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு என்ன சொல்றது, எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. அப்போ கூட்டணியில வருகின்ற கட்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து ஒரு கடுமையான நெருக்கடி என்பது பாஜக தரப்பிலிருந்தும் கொடுக்கப்படுகிறது. அதாவது புதுக்கோட்டைக்கு திரு அமித்ஷா அவர்கள் வந்திருக்கும் போதே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்க வேண்டும் அப்படின்றது பாஜகவுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அது நடக்கவில்லை அப்படின்னும் போது அங்கதான் வந்து கொஞ்சம் பாஜக தரப்பிலிருந்து கூடுதல் அழுத்தங்களையும் கூடுதல் நெருக்கடியும் உண்டாக்கி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் மறுநாளே போய் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவுடனான கூட்டணியை உறுதி செய்தது. அதுக்கப்புறம் எவ்வளவு தொகுதிகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு பின்னாடி சொல்றோம் அப்படின்னு சொன்னது, யார் யாரெல்லாம் இந்த கூட்டணியில் வரப்போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் நாங்க இறுதி செய்து கொண்டிருக்கிறோம், அது இறுதியான ஒரு லிஸ்ட்டை வந்து நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு இபிஎஸ் பேசுறது. ஸோ இபிஎஸ் உடைய ஸ்டாண்ட் இருந்துச்சு இல்லையா, முதல்ல திரு டிடிவி தினகரன் தொடர்பான நிலைப்பாடுல இருந்து அவரும் இறங்கி வந்திருக்காரு. அதே போல டிடிவி தினகரனும் அவருடைய இபிஎஸ் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில இருந்து இறங்கி வந்திருக்காரு. அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திலேயே எதிரி யார் துரோகி யார் அப்படின்லாம் நம்ம தேர்தலில் பார்க்க கூடாது, திமுகவை வீழ்த்துகிறோமா அப்படின்றதுதான் வெற்றி தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு அவர் பேசியிருப்பதும் வந்து அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள் வருவதற்கான ஒரு சமீட்சை தான் அது. சோ அதன் அடிப்படையில தான் இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வந்து அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தையில திரு நயினார் நாகேந்திரன் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கிறார், இந்த கூட்டணி கட்சிகளோடனான அந்த பேச்சுவார்த்தை மற்ற விஷயங்கள் எல்லாம் பாஜக மேலிடம் அவரை எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணியிருக்கு அப்படின்றது கூட வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இங்கிருந்து திரு அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு போகும்போது உடன் அண்ணாமலையும் அழைத்து சென்றிருக்கிறார். அவரும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காரு அப்படின்றாங்க. சோ அதன் அடிப்படையில தான் சில விஷயங்கள் வந்து பாஜக ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாகவும் அவங்க பண்றாங்க. அதுல ரெண்டு விஷயத்துல பாஜக தெளிவாக இருக்கிறது. ஒன்று, அதிமுகவிடம் இந்த முறை அதிக இடங்களை கேட்டு பெற வேண்டும், அதிக இடங்களை பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டிஷனும், அதே போல ஆட்சியில் பங்கு அப்படின்ற அந்த விஷயத்தை கூடுதலான அழுத்தங்களோட ஒரு கமிட்மெண்ட் இப்பவே வாங்கிடணும் அப்படின்றதான் வந்து பாஜகவுடைய எண்ணமாக இருக்கிறது. சோ அதன் அடிப்படையில தான் இந்த விஷயங்களை எல்லாம் பேசுவதற்காக தான் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அடுத்த கட்டத்துக்கு இதை எப்படி கொண்டு போறது அப்படின்றத விஷயங்களை பேசுவதற்காக தான் இந்த கூட்டம் என்பது நடந்திருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
அதிமுக செயற்குழு பொதுக்குழுவில் ஓபிஎஸ் டிடிவி இவர்களை எல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணி தான் தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில இந்த கூட்டணி அப்படின்றத மீண்டும் புதுப்பிச்சா அது மக்கள் மத்தியில எப்படி இருக்கும், மக்கள் எப்படி பார்ப்பாங்க அதை?
சரி, உங்களுக்கு அதிமுகவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் தான் அந்த கட்சிக்கு, அது உட்கட்சி பிரச்சனை தான் அந்த கட்சியின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை. தொடர்ச்சியாக தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்துல கூட அந்த கட்சி வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்படுகிறதா, ஒரு எதிர்கட்சி அரசியலை அது வலுவாக செய்கிறதா அப்படின்ற அந்த கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அதிமுகவுக்கு கூடுதலாக பின்னடைவாக பப்ளிக் பெர்செப்ஷன்ல அமைந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அவங்க பாஜக கூட்டணியோட போய் மறுபடியும் சேர்ந்தது. ஸோ அது வந்து பப்ளிக் மத்தியில பெரிய அளவுல அது ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்கவில்லை. அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கவில்லை. அதுக்கப்புறம் அது அந்த கூட்டணியிலிருந்து திரு ஓபிஎஸ் அவர்களும் திரு டிடிவி தினகரன் அவர்களும் விலகியது. அப்புறம் தொடர்ச்சியாக திரு இபிஎஸ்க்கு எதிராக ஒரு கருத்துக்களை வெளியிட்டது. இது எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பப்ளிக் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அது இல்லை. இப்ப கூட இந்த கூட்டணியில் திரு ஓபிஎஸ் அவர்களோ அல்லது திரு டிடிவி தினகரன் அவர்களோ வந்தா கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் கருத்து வேறுபாடுகள், மனமாச்சரியங்கள் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு மியூச்சுவல் டிஸ்ட்ரெஸ் அப்படின்றது அந்த கூட்டணியில இருக்கிறது அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாமகவுல திரு அன்புமணி ராமதாசுடன் முதலாக அவர்கள் கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார்கள் அப்படின்னும் போது திரு ராமதாஸ் அவர்களுடனும் அதிமுக பேசி கொண்டிருந்தது. அப்போ அந்த முயற்சியை இவங்க முன்னாடியே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோட எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது இப்ப மறுபடியும் டாக்டர் ராமதாஸை எப்படி உள்ள கொண்டு வருது அப்படின்ற ஒரு முயற்சி என்பது நடக்கிறது. அவர்கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. பட் அந்த அவங்க ரெண்டு பேர் வந்தா கூட அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் வந்து இந்த கூட்டணியை பாதிக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்து பலருக்கும் இருக்கிறது. சோ கிட்டத்தட்ட இந்த கூட்டணி வந்து ஜெல் ஆகணும் அப்படின்றதுக்காக ஏப்ரல் மாசத்தில் தொடங்கப்பட்ட அந்த கூட்டணி மேலும் அதுல இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள் வந்து அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. அதனூடாகவே இந்த கூட்டணியை கட்டியமைக்க வேண்டும், ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் அப்படின்ற அந்த பாஜகவுடைய அழுத்தங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற அந்த முயற்சி அப்படின்றது எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக பயன் தரும், பலன் தரும் அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நன்றி சார், இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பற்றிய பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்காக நயினார் நாகேந்திரன் தலைமையிலான பாஜகவினர் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று